ஹலோ வணக்கம், welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு எதுவுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தா ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதுக்குள்ள பார்த்து தான் வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. இது ரெலவெண்ட்டாக நிறைய வீடியோ நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. பட் ரிப்பீட்டடாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நான் ப்ளஸ் டூ படிக்கிறேன், என்னால் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க முடியுமா அந்த மாதிரி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சவங்களுக்கு டேரக்டாக I T company, software company job கிடைக்குமா? அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் கிடைக்காது அப்படின்னா நம்ம என்ன பண்ணால் ஹையர் ஸ்டடீஸ் சூஸ் பண்ணலாம், எம்எஸ்சி அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குமா, இல்லை வந்து எம்சிஏ அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குமா, அப்படின்னா பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா எம்பிஏ படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, எம்பிஏல ஸ்ட்ரீம்ஸ் வந்து எப்படி வந்து சூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அந்த மாதிரி கூட வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தா பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி நீங்கள் எடுக்க போறீங்க அப்படின்னா இந்த கோர்ஸோட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சிலபஸ் வைஸாக என்ன மாதிரி டாபிக்லாம் கவர் பண்ணுவாங்க, ப்ளஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எலிஜிபிள் எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அட்மிஷன் ப்ராசஸ் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஜாப் எப்படி கிடைக்கும், ப்ரைவேட் ஜாப் எப்படி ட்ரை பண்ணலாம், இல்லை ப்ரைவேட்ல நல்ல ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி ஸ்கில்லாம் நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கலாம், எம்எஸ்சி எப்படி சூஸ் பண்ணலாம், இல்லை எம்சிஏ படிக்க முடியுமா, இல்லை எம்பிஏ படிக்க முடியுமா, அதில் எப்படி வந்து ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிஎஸ்சியோட இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி அப்படிம்பாங்க. இந்த கோர்ஸோட ஃபுல் டீட்டெயில் தான் இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். இது வந்து பார்த்தோம்னா ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டு கம்ப்யூட்டர் லைன்ல ஏதாவது ஒரு நல்ல கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எந்த குரூப் வேணாலும் எடுத்துருக்கலாம், ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டு பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்கலாமா, இந்த கோர்ஸோட ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் growth ஒரு சின்ன யூஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இது வந்து பார்த்தா த்ரீ இயர்ஸ்க்கான கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒரு டெக்னாலஜி ரெலவெண்ட்டான கோர்ஸ் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சிலபஸ்ல கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக ப்ராக்டிக்கல் ப்ளஸ் தியரி ரெண்டுக்குமே இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு காமனாக வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கிற ஒரு டவுட், அது மட்டும் இல்லாமல் கேட்குற ஒரு கொஸ்டின் அப்படின்னா இந்த B S C computer science, B S C information technology இல்லை பிசிஏ இந்த மூணு கோர்ஸோட கம்பேரிசன் என்னது, யாருக்கு அதிகப்படியாக ஸ்கோப் இருக்கும், டிமாண்ட் இருக்கும், எதுக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி ஈஸியாக ஜாப் கிடைக்கும், அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. இதை பற்றி டெப்த் வீடியோ நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது, வேணும்னா வந்து செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் காமனாக என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத மட்டும் வந்து நம்ம பார்த்துருவோம். இப்போ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு, பிசிஏக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பொறுத்தவரையும் இந்த கம்ப்யூட்டரோட ஃபண்டமெண்டல், ஆர்கிடெக்சர் இந்த மாதிரி டாபிக் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வந்து எப்பயுமே அதிகமாக கொடுத்துருப்பாங்க. இதுவே பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான டெக்னாலஜி டாபிக் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதுவே பிசிஏ சூஸ் பண்றீங்க அப்படின்னா பிசிஏ அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த நேம்லேருந்தே வந்து நம்ம சொல்லிடலாம் கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் முக்கியமாக வந்து பார்த்தா இந்த மொபைல் ஆப் எப்படி டெவலப் பண்றது, அனிமேஷன் ரெலவெண்டா இந்த மாதிரி டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க. பட் ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்னு எடுத்தா இந்த மூணு கோர்ஸ் எடுத்தவங்களுக்குமே மோஸ்ட்லி பிரைவேட்ல நீங்க ட்ரை பண்ணாலும் சரி, கவர்மெண்ட்ல ட்ரை பண்ணாலும் சரி ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
உங்களோட ஸ்கில், உங்களோட நாலேஜ், முக்கியமாக வந்து நீங்கள் காலேஜில் எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சிருக்கீங்க அப்படின்னு யாருமே வந்து பார்க்கறதில்ல. உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஃபீல்டில் என்ன மாதிரியான நாலேஜ் இருக்குது, ப்ளஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குது, அதை பேஸ் பண்ணி தான் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா இப்போ எனக்கு பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு ஒரு காலேஜில் அட்மிஷன் கிடைக்கல, பட் அந்த காலேஜில் எனக்கு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு அட்மிஷன் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பிசிஏக்கு தான் கிடைக்குது அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா பிசிஏ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மூணுமே வந்து பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப ரிலேட்டிவான கோர்ஸ் தான் உங்களுக்கு. சிலபஸ் வைஸாக இந்த பேப்பர்ஸ் வரும்ல, ஒவ்வொரு செமஸ்டர்லையும் பேப்பர்ஸ் வரும்ல, அதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு வந்து ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்னு எடுத்தா இந்த மூணு கோர்ஸ் எடுத்தவங்களுக்குமே கொஞ்சம் ஈக்குவலாக தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ பிசிஏ எடுத்தவங்க வந்து பார்த்தோம்னா I T company, software company try பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. அதே மாதிரி B S C computer science, B S C information technology எடுத்தவங்க இந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் இருக்க மொபைல் ஆப்பை டெவலப் பண்ணுறது, அனிமேஷன், வெப் டிசைனிங் இந்த மாதிரியான ஃபீல்டில் போகக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இல்லை. கம்ப்யூட்டர் ஃபீல்டில் எதில் வேணாலும் எந்த கோர்ஸ் எடுத்தவங்க வேணாலும் உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான நாலேஜ் இருக்குது, எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிறது த்ரீ இயர்ஸ்க்கான கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ப்ராக்டிக்கல் ப்ளஸ் தியரிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற கோர்ஸ் தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்கணும் அப்படின்னா எனக்கு என்ன எலிஜிபிள் வேணும் அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. முக்கியமாக நான் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ல என்ன குரூப் எடுத்திருக்கணும், நான் ஆர்ட்ஸ் எடுத்திருக்கேன், நான் காமர்ஸ் எடுத்திருக்கேன், இல்லை நான் பியூர் சயின்ஸ் எடுத்திருக்கேன், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் பயாலஜி எடுத்திருக்கேன், இல்லை physics chemistry maths computer science எடுத்திருக்கேன், எனக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படின்னு மென்ஷன் பண்ணியே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து பார்த்தா எல்லா காலேஜ்லுமே வந்து பார்த்தோம்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒரு கோர்ஸ் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் எடுத்த குரூப்ல வந்து பார்த்தா மேக்ஸ் வந்து கம்பல்சரியாக ஒரு பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி பிஎஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக படிக்கணும் அப்படின்னா இதுதான் எலிஜிபிள் உங்களுக்கு. சப்போஸ் ஏதாவது ஒரு பிலோ அவரேஜ் காலேஜில் நீங்கள் எந்த குரூப் எடுத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அட்மிஷன் வேணும், அதாவது அட்மிஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அட்மிஷன் வந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு. பட் காமனாக ஒரு பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோட எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் நீங்கள் எடுத்த குரூப்பில் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் மஸ்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லவே இல்லை அவங்க. பட் மேக்ஸ் வந்து மஸ்ட்டாக வேணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ தான் டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் படிக்கிறீங்க, கம்ப்யூட்டர் லைனில் போகணும், சாஃப்ட்வேர் கம்பெனியில் போகணும், பிஎஸ்சி படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா மேக்ஸ் இருக்க மாதிரியான ஒரு குரூப் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் பயாலஜியாகவும் இருக்கலாம், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸாகவும் இருக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பட் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பற்றி ஒரு நல்ல நாலேஜ் கிடைச்சிடும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலே. ஸோ அதோட கண்டினியூஷன் நீங்கள் வந்து காலேஜில் படிக்கிறனால கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா அடுத்தடுத்து கம்ப்யூட்டர் பற்றி ஒரு நல்ல நாலேஜ் வந்து கிரியேட் ஆயிரும் உங்களுக்கு. இதுக்காக பயாலஜி எடுத்தவங்க படிக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பயாலஜி எடுத்தவங்களுக்கு சடனாக ஒரு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பேப்பர் படிக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இதுவே கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ல படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்றபடி பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் பயாலஜி எடுத்தவங்களும் physics chemistry maths computer science எடுத்தவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே கண்டிப்பாக வந்து மோஸ்ட்லி எல்லா காலேஜிலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட வந்து சொல்லலாம், எல்லா காலேஜிலுமே பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கோர்ஸ்க்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்போ BSc Information technology படிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி அட்மிஷன் ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. முக்கியமாக எனக்கு டாப் லெவல் காலேஜ்லாம் படிக்கணும் அப்படின்னா ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குமா அந்த மாதிரி கூட வந்து கேட்குறாங்க. இது வந்து பார்த்தோம்னா நீங்கள் ட்ரை பண்ணுற காலேஜ் பொறுத்து அட்மிஷன் ப்ராசஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்க காலேஜில் வந்து பார்த்தா பிஎஸ்சி கோர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தா மெரிட்ல அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிருக்கீங்க இதை பேஸ் பண்ணி ப்ளஸ் அவங்களோட காலேஜ் ஸ்டாண்டர்ட் பேஸ்ல உங்களுக்கு வந்து அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி எங்கேயுமே வந்து எந்த வித என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லை, அதாவது ஒரு காமனான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் இல்லை. இப்போ இன்ஜினியரிங் வந்து பார்த்தா ஜேடபிள்யூ மெயின், ஜேடபிள்யூ அட்வான்ஸ் அந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு. இதுவே வந்து பார்த்தோம்னா ஒரு எம்எஸ்சி கோர்ஸ்க்கு ஐஐடிலேருந்து ஜாம் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க. இதுவே வந்து எம்பிஏக்கு எம்சிஏக்கு வந்து பார்த்தா டான்செட் எக்ஸாம் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு. பட் பிஎஸ்சிக்கு காமனாக இந்தியா பேஸ்லயோ இல்லை தமிழ்நாடு பேஸ்லயோ உங்களுக்கு எந்த வித என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் இல்லை. மோஸ்ட்லி ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்க காலேஜில் வந்து பார்த்தா டேரெக்டாக மெரிட்லேயே நீங்கள் ப்ளஸ் டூவில் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க ப்ளஸ் அந்த காலேஜோட ஸ்டாண்டர்ட் இதை பேஸ் பண்ணி அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஃபீஸும் அப்படிதான், நீங்கள் எந்த காலேஜ் ட்ரை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு பர் இயருக்கு வந்து பார்த்தோம்னா. ஸோ இது ஒரு ஆவரேஜ் ரேஞ்ச் தான் உங்களுக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த BSc Information technology எடுத்தவங்களுக்கு என்ன மாதிரியான ஜாப் கிடைக்கும், நான் எந்த ஏரியாவில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் ஜஸ்ட் காமனாக நீங்கள் இப்போ தான் BSc Information technology படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் நாலேஜை கம்ப்யூட்டர் ஃபீல்டில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா ஜஸ்ட் ஒரு BSc Information technology முடிச்சுட்டு ஒரு ஜாப் ட்ரை பண்ணுறதை விட நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா ஹையர் ஸ்டடீஸ் வந்து சூஸ் பண்ணுங்க. அதுவும் முடிஞ்ச அளவுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாகவே வந்து சூஸ் பண்ணுங்க. அது எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கலாம், எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியாக இருக்கலாம், இல்லை எம்எஸ்சிலே கம்ப்யூட்டர் வந்து இந்த டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக நிறைய கோர்ஸ் இருக்கு உங்களுக்கு. Artificial intelligence, data science, big data, networking ரெலவெண்ட்டாக இந்த மாதிரி நிறைய இருக்கு உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எம்சிஏ கூட வந்து நீங்கள் படிக்கலாம். இந்த எம்சிஏ முடிச்சவங்களுக்கும் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்களுக்கும் ஈக்குவலாக ஜாப் வந்து பிரைவேட் ஏரியாவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எப்பயுமே ஒரு பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு இல்லை, நீங்கள் வந்து ஒரு பிஎஸ்சி கோர்ஸ் இல்லை பிகாம் கோர்ஸ், பிபிஏ, பிசிஏ இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் உடனே ஜாப் வந்து ட்ரை பண்ணாமல் நீங்கள் அடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு பிஜி முடிச்சுட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சேலரி வைஸ் ஸ்டார்டிங்கில் ஒரு நல்ல சேலரி வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதுவே நீங்கள் ஜஸ்ட் ஒரு பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியாக முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சேலரி ரேஞ்ச் வந்து இப்போ தமிழ்நாடு பேஸ் பண்ண கம்பெனிலாம் ட்ரை பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து mostly software company, I T கம்பெனியில் ப்ரிஃபரன்ஸ் தரவே மாட்டாங்க. அப்படியே தந்தாலும் சேலரி ரேஞ்ச் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஏதாவது கம்ப்யூட்டர் லைனில் இந்த கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட், கம்ப்யூட்டர் பில்லிங் செக்ஷனில் அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கேபிஓ, பிபிஓ அப்படிம்பாங்களா அந்த மாதிரி இடத்துல வேணா ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஜாப் உங்களுக்கு. நீங்கள் மற்ற ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மற்ற ஃபீல்டில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக தான் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் BSc Information technology முடிச்சுட்டு உடனே ட்ரை பண்ணுறதை விட ஒரு எம்எஸ்சியோ இல்லை நீங்கள் எம்சிஏஓ வந்து ட்ரை பண்ணலாம். எம்பிஏ வேணாம் உங்களுக்கு. எம்பிஏ பற்றி அடுத்த ஒரு டீட்டெயில் வந்து நம்ம பார்ப்போம். உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நான் கம்ப்யூட்டர் லைனில் போகணும், பட் ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இந்த ரேஞ்சில் கிடைக்கணும் அப்படின்னா இதுவே வந்து ரொம்ப அதிகம் தான் உங்களுக்கு. ஏன்னா எம்எஸ்சி இல்லை எம்சிஏ முடிச்சவங்க கூட டுவெல் தௌசண்ட் டென் தௌசண்ட் இதுக்கும் கம்மியாக கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஓரளவு நல்ல ஸ்கில் இருக்குது, கம்ப்யூட்டரில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, டெக்னாலஜியில் கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கீங்க, ப்ளஸ் முக்கியமாக வந்து பார்த்தா கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டாவே உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இந்த ரேஞ்சில் சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ நீங்கள் bsc Information Technology படிக்கும் போதே மைண்டில் வந்து ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாஃப்ட்வேர் கம்பெனி I T company போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எம்எஸ்சியோ எம்எஸ்சி கம்ப்யூட்டர் வேண்டாம், அப்படி இல்லைன்னா எம்சிஓ வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கும் கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் போயிட்டீங்க அப்படின்னா அங்கேயே நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைச்சிரும் உங்களுக்கு. இப்போ எம்எஸ்சிக்கெலாம் வந்து பார்த்தா ஐஐடி வந்து ஜாம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. பட் கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டான கோர்ஸ்க்கு அங்கே ஆப்ஷன்ஸ் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இல்லை எம்சிஏ படிக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜில் டான்செட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. இல்லை நேஷனல் லெவல் காலேஜ் ட்ரை பண்ணணும், என்ஐடி மாதிரியான காலேஜ் போகணும் அப்படின்னா நிம்செட் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்கள் கன்வீனியன்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் bsc Information Technology படிக்கிறப்ப மைண்டில் வந்து ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு எம்எஸ்சியோ இல்லை எம்சிஏவோ கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் ஜாப் ட்ரை பண்ணணும், அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எம்எஸ்சியோ இல்லை எம்சிஏவோ படிக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் வந்து சூஸ் பண்ணுங்க. எதுக்காக டாப் லெவல் காலேஜ் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் தருவாங்க உங்களுக்கு. நீங்கள் வெளியே போய் ஜாப் சர்ச் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவங்க காலேஜ்லேயே நல்ல ஒரு ஐடி கம்பெனி சாஃப்ட்வேர் கம்பெனியில் பிளேஸ்மெண்ட் கிடைச்சிரும் உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் ஸ்கில் பேஸில் நீங்கள் கம்பெனி எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு அப்டேஷன் இருந்துகிட்டே இருங்க கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டான டெக்னாலஜியில். பர்சன்டேஜ் எப்பயுமே ஃபோக்கஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதாவது நான் வந்து காலேஜ் டாப்பராக வரணும், எயிட்டி அபோவ் பர்சன்டேஜ் வச்சிருக்கணும், நைன்ட்டி அபோவ் பர்சன்டேஜ் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத மைண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிட்டே இருங்க. ப்ளஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லை சைட் பை சைடாக எவ்வளோ முடியுமோ வந்து அவ்வளோ டெவலப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சிருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சமாக கம்யூனிகேஷன் ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு ஓரளவு அவங்க பேசுறதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னாவே நிறைய கம்பெனியில் கொஞ்சம் சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ bsc Information Technology படிக்கிறீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் கம்பெனி I T company போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாவோ இல்லை எம்சிஏவோ முடிச்சுட்டு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி ஒரு சூப்பரான சேலரியில் உங்கள் ஸ்கில் பேஸ்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் எம்பிஏ படிக்கலாமா அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எம்பிஏ படிக்கலாமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எம்பிஏ படிக்கிறதுக்கு எலிஜிபிள் தான். எம்பிஏக்கான பேசிக் எலிஜிபிள் அப்படின்னா ஒரு டிகிரி முடிச்சவங்க யார் வேணாலும் படிக்கலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் எம்பிஏ விட வந்து பார்த்தா எம்எஸ்சியோ எம்சிஏவோ கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டாக சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக எம்பிஏ படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால எம்பிஏ அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸ் ரிலவெண்ட்டான கோர்ஸ் உங்களுக்கு. பிஸ்னஸ் பற்றி, ஒரு பிஸ்னஸ் எப்படி ரன் பண்ணலாம், ஒரு பிஸ்னஸ்ல எப்படி அனலிட்டிக்ஸ் பண்ணுறாங்க, அங்கே ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட்டாக எப்படி இருக்கும், ஒரு கம்பெனியில் வந்து ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கும், மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கும், அந்த மாதிரி டாபிக் தான் சிலபஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து bsc கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஓ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்து எம்பிஏ சூஸ் பண்ணணும் அப்படின்னா எப்படி சூஸ் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நீங்கள் ஒரு bsc Information Technology முடிச்சுட்டு ஏதாவது ஒரு ஜாப்ல வந்து ஜாயின் பண்ணிருங்க. அது எந்த டைப் ஆஃப் ஜாப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக கம்ப்யூட்டர் மட்டும் கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா எம்பிஏ வந்து நீங்கள் ஒரு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல இல்லை ஆன்லைன்ல இந்த மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தோம்னா எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தோம்னா ஃபுல் டே காலேஜ் போய் படிக்கணும் அப்படிங்கிற மோஸ்ட்லி வந்து அவசியம் இல்லை உங்களுக்கு. டிஸ்டன்ஸ்ல படிச்சாவே நல்ல ஒரு நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு.
இல்லை எனக்கு வந்து ஃபுல் டைமாக தான் படிக்கணும் அப்படின்னா கூட வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நான் வந்து பிஎஸ்சி முடிச்சோடனே ஜாபுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, இல்லை ஜாபுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டு எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சுட்டு அடுத்து ஜாப்ல ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா எம்பிஏ வந்து டிஸ்டன்ஸ்ல இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் அடுத்தடுத்து கொஞ்சம் நல்ல பொசிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எம்பிஏ முடிச்சிட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. மற்றபடி எம்பிஏவா இல்லை எம்எஸ்சியா இல்லை எம்சிஏவா அந்த மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் மட்டும் அப்படிங்கிற எம்சிஏ இது வந்து பார்த்தா பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை எம்பிஏ தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எம்பிஏல கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டான ஸ்ட்ரீம்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கு உங்களுக்கு, இது மட்டும் இல்லாமல் சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் இருக்கு, டேட்டா அனாலிட்டிக்ஸ் இருக்கு உங்களுக்கு, இ காமர்ஸ், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எம்பிஏவும் படிக்கலாம், எம்பிஏ ஈக்குவலாக இருக்க போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரியான கோர்ஸும் நீங்கள் படிக்கலாம். ஸோ எல்லாமே உங்கள் கன்வீனியன்ட் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஹையர் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது நீங்கள் எந்த ஃபீல்டில் போக போகிறீங்க, உங்களோட சுச்சுவேஷன் என்ன, அதை பேஸ் பண்ணி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பட் பெட்டர் ஆப்ஷன் நல்ல ஒரு சேலரி கிடைக்கணும் அப்படின்னா எம்பிஏ தவிர நீங்கள் எம்எஸ்சி எம்சிஏ இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். எம்எஸ்சி கம்ப்யூட்டர் மட்டும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா நிறைய பேர் கேட்குற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தா bsc Information technology முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரினா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ bsc Information technology முடிச்சவங்களுக்கு டெக்னிக்கலாகவும் ட்ரை பண்ணலாம், நீங்கள் காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப்பும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இப்போ வந்து பார்த்தா டெக்னிக்கல் அப்படின்னா ஒரு சில ஜாப் தான் இருக்கும் உங்களுக்கு. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி இருக்கு. இதில் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை பற்றி தெரியறதில்ல. சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இதுக்கான வேகன்சி வருது, அதாவது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் நிறைய எக்ஸாம்ஸ் வரும். அதில் டெக்னிக்கல் எக்ஸாம் அப்படின்னா junior engineer, assistant loco pilot இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வரும். ஸோ இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது. இதில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. பட் வேகன்சி லெவல் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸ்டார்டிங் சேலரி ஒரு முப்பத்தாறாயிரத்துக்கு மேலே இருக்கும். ஜாப் பெர்மனெண்ட் ஆனதுக்கப்புறம் உங்களோட சேலரி நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. பட் வேகன்சி கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா நீங்கள் bsc Information technology முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் வந்து டெக்னிக்கலாக ட்ரை பண்ணுறதை விட ஒரு எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்லை எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாவோ அப்படி இல்லைன்னா ஒரு எம்சிஏவோ கம்ப்ளீட் பண்ணிட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா பேங்க் ரெலவெண்ட்டான ஜாப் இல்லை குரூப் எக்ஸாம்ஸ்லேயே ஒரு சில போஸ்டிங், ப்ரோக்ராம் கம் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க, இந்த மாதிரியான போஸ்டிங், இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிஜி முடிச்சிட்டீங்க அப்படின்னா GATE exam, NET exam, SET exam, நெட்லேயே UGC net, CSIR net, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான எக்ஸாம் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் அப்படின்னா நீங்கள் bsc Information technology முடிச்சிங்க அப்படின்னா ஒரு சில ஜாப் தான் இருக்கும். இதுவே எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாவோ இல்லை எம்சிஏவோ முடிச்சிட்டீங்க அப்படின்னா நிறைய ஜாப் இருக்கு உங்களுக்கு. இது ரெலவெண்ட்டாகவும் நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்கு, வேணும்னா செக் பண்ணி பாருங்க. சப்போஸ் வீடியோ கிடைக்கல அப்படின்னா கமெண்ட்டை மென்ஷன் பண்ணுங்க. நான் வீடியோட லிங்க் வந்து பார்த்தா உங்களுக்கு பின் பண்ணி விடுறேன். கண்டிப்பாக வந்து ஒரு சிலரோட கெரியர் க்ரோத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் பின் பண்ணி விடுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா bsc Information technology முடிச்சவங்களுக்கு ஒரு சில டெக்னிக்கல் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை அப்படின்னா நீங்கள் காமனாக வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து பார்த்தோம்னா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனி டிகிரி அப்படின்னா எந்த டிகிரி முடிச்சவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம், அந்த மாதிரியான ஜாப் உங்களுக்கு. சொல்லப்போனால் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டா ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் சரி எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தாவே ஒரு எண்பது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்க ஜாபுக்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி யூபிஎஸ்சி ட்ரை பண்ணலாம், எஸ்எஸ்சி சிஜிஎல் ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வர என்டிபிசி ட்ரை பண்ணி பார்க்கலாம், பேங்க் ரெலவெண்ட்டான கிளர்க் பிஓ ட்ரை பண்ணி பார்க்கலாம், எல்ஐசி எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம், போஸ்டல் எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், தமிழ்நாடு பேஸ் பண்ண T N P S C group one group two two A இந்த மாதிரி எல்லா எக்ஸாமே கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு டெக்னிக்கலாக போகணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஹையர் ஸ்டடீஸ் முடிச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து உங்கள் ஸ்கில் பேஸில் உங்களுக்கு என்ன டாபிக் ரொம்ப படிக்க பிடிக்குமோ அது ரெலவெண்ட்டாக என்ன மாதிரியான ஜாப் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் அனலைஸ் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா bsc Information Technology படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இல்லை already B S C Information Technology I T படிச்சுட்டு இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.